செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு கூட்டிகிட்டு வந்து என் ஆப்போசிட்லேயே வச்சுட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த வீடு எனது, உன்னை என்ன பண்ணுற மிர அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல்.
கொலை கொலை மிரட்டல்.
செகண்ட் ஒய்ஃபு டெய்லி டார்ச்சரு. என்னோடய கிரில்லை திறக்கவே கூடாது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் கொன்னுடுவேன், வெட்டிடுவேன், உன் தலையில் உடச்சிடுவேன். என் உயிருக்கு வந்து பயங்கர பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு பொறுப்பு நடிகர் சரவணன், கூட இருக்கிற செகண்ட் ஒய்ஃபு ஸ்ரீதேவி.
செகண்ட் ஒய்ஃப்னு சொல்லு.
தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் வைதேகி வந்தாச்சு, பொண்டாட்டி ராஜ்ஜியம் என்று ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தாலும் நந்தாவில் வில்லனாகி பருத்தி வீரன் படத்தில் கார்த்திக்கு சித்தப்பாவாக நடித்ததால் பிரபலமானவர் நடிகர் சரவணன். சரவணனின் திரையுலக வாழ்க்கை எப்படி கரடு முரடாக உள்ளதோ அதேபோல அவரது நிஜ வாழ்க்கையிலும் அவர் பல்வேறு மேடு பள்ளங்களை கடந்து சோதனைகளை சந்தித்து வருகிறார். கடந்த இரண்டாயிரத்து மூன்றில் சூரியஸ்ரீ என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். போதிய பட வாய்ப்புகள் இல்லாத நிலையில் மனைவி சுங்கத்துறை பணியாளர் என்பதால் அவரது பணத்தில் குடும்பம் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. பருத்தி வீரன் படத்துக்கு பின்னர் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவியத் தொடங்கியதால் இரண்டாயிரத்து பதினைந்தில் ஸ்ரீதேவி என்ற பெண்ணுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஸ்ரீதேவி கர்ப்பமானதும் தனக்கு ஆண் குழந்தை வேண்டும் என்று கூறி முதல் மனைவியை சம்மதிக்க வைத்து அவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். முதல் மனைவி மற்றும் இரண்டாவது மனைவி என இருவரையும் மாங்காடு அருகே மௌலிவாக்கத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் குடிவைத்தார். முதல் மனைவி தனியாகவும் இரண்டாவது மனைவி சரவணனுடனும் வசித்து வந்தனர். ஏற்கனவே வீடு யாருக்கு சொந்தம் என்று எழுந்த பிரச்சனையில் முதல் மனைவியுடன் மோதல் போக்கை கடைபிடித்த சரவணன் பின்னர் சமரசம் செய்து கொண்டார். இதனால் அவர் மீதான புகார்கள் அப்படியே கிடப்பில் போடப்பட்டன. இந்த நிலையில் முதல் மனைவி சூர்யாஸ்ரீ தனது கணவர் சரவணன் மீது ஆவடி காவல் ஆணையரகத்தில் புதன்கிழமை நடைபெற்ற பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு கூட்டத்தில் மீண்டும் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார்.
அதில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு முதல் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு வரை திருமணம் செய்யாமல் சரவணனுடன் ஒன்றாக வாழ்ந்து வந்தேன். அதன் பிறகு இரண்டாயிரத்து மூன்றில் திருமணம் செய்து கொண்டேன். கஸ்டம்ஸ் ஏஜென்ட்ஸ் ஹவுசிங் business செய்து வந்தேன். அதில் வந்த வருமானத்தில் சரவணன் என்னுடன் இருந்து வந்தார். பல்வேறு கட்டங்களில் சரவணனுக்கு நிதி உதவி செய்து வந்ததாகவும் தற்போது தனக்கு சாப்பாடு கூட போடவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார் சூர்யாஸ்ரீ. அவரும் அவரது இரண்டாவது மனைவி ஸ்ரீதேவியும் சேர்ந்து தன்னை அடித்து துன்புறுத்தி கொலை மிரட்டல் விடுவதாக தெரிவித்துள்ளார்.
என்னை வந்து அவங்க வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு கூட்டிகிட்டு வந்து என் ஆப்போசிட்லேயே வச்சுட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. என்னை வெளியே வராமல், வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லாதப்போ நான் தான் வந்து ஆதரவு கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்கேன். அது வந்து அவங்க வந்து நன் நினைக்கவே மாட்டேன்றாங்க. இப்போ கூட வந்து எயிட்டீன்த் அன்னைக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணி, எனக்கு செருப்பு ஸ்டாண்டு வச்சுக்க கூடாது, இந்த வீடு எனது, உன்னை என்ன பண்ணுற மிர அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் பயங்கரமாக அடிச்சிடுவேன், குத்திடுவேன், அப்படியே நறுக்கி விட்டுடுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த செருப்பு ஸ்டாண்ட் அப்படியே உடச்சி தூக்கி கீழே போட்டுட்டு, இது வந்து இதுக்கு முன்னாடியிலேருந்தே பயங்கரமாக நடந்துட்டு இருக்குது.
கொலை கொலை மிரட்டல்.
இதெல்லாம் வேணும்னா நான் வந்து இப்போ கொஞ்சமாக தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் எல்லாம் ரிலே பண்ணணும்னா நிறைய இருக்குது ரிலே பண்ணுறதுக்கு.
செகண்ட் ஒய்ஃப் என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்க.
செகண்ட் ஒய்ஃபு டெய்லி டார்ச்சரு. என்னோடய கிரில்லை திறக்கவே கூடாது, திறந்தாவே வந்து எட்டி உதைக்கிறா. ஏன் உனக்கு இது வீடு தேவையா, உனக்கு வந்து இது தேவையா, அது தேவையான்னு அவளை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை எனக்கு. என்ன அவளை யார் அவங்களுக்காக வந்த ஒய்ஃபாக இருந்தால் வச்சுக்க சொல்லுங்கள், எங்க என்னக்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னை பயங்கர டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு. இது வந்து என்னால் தாங்கிக்க முடியல. நான் வந்து தனியாக இருக்குது, நடுவில் வந்து கதவு மட்டும்தான் இருக்குது, உயிருக்கு ஆபத்து.
தனியாக இருக்கீங்கன்னு சொல்லுங்க. உயிர் பயமாக இருக்குங்க.
ஏன்னா எப்போ பார்த்தாலும் கொன்னுடுவேன், வெட்டிடுவேன், உன் தலையில் உடச்சிடுவேன், உன்னை தூக்கி போட்டுடுவேன்னா நான் என்ன சார் பண்ணுற முடியும்? ஆனால் அவங்களுக்கு தெரியணும், அதுக்குள்ளே ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது?
இல்லை, இப்போ அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கே பயப்படுறாங்க.
இல்லை, உங்களை யாருன்னா ஏதாவது பண்ணால் யார் பண்ணுவான்னு கேட்குறேன். இப்போ நீங்கள் தனியாக இருக்க தனியாக இருக்கேன்னு சொல்கிறீங்கல்ல,
யார் பண்ணுவா? என் வீட்டுக்காரு ஏன் எத்தாப்புல இருக்கிற என் வீட்டுக்காரர் என் வீட்டுக்காரர் வச்சுருந்தா
Wife, second wife.
Wife, second wife
second wife
என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுறதுக்கும் அவங்கள வந்து தயங்க மாட்டேன்றாங்க. இப்போவே சொன்னாங்களே பதினெட்டாம் தேதி நான் உன்னை கொலை பண்ணிடுவேன், தூக்கி போட்டுடுவேன்ட்டு. இதுக்கு மேலே என்ன வேற என்ன கேட்கணும்? இது எப்பவுமே வர வார்த்தைகள். வீட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு பேர் புகுந்து நானும் வந்து என் ஹஸ்பண்ட் இருந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சார் அந்த ஃபோட்டோ இருக்கக்கூடாதான் அவங்களுக்கு இரிட்டேஷன் வருதான். இப்போ என் ஃபோட்டோ அவங்கக்கிட்ட இருந்தால் எனக்கு இரிட்டேஷன் வராதா?
இது வரைக்கும் மூணு சிஎஸ்ஆர்.
முதல் மனைவியான தனக்கு பராமரிப்பு தொகை நாற்பது லட்சம் ரூபாய் தருவதாக கூறி ஏமாற்றிவிட்டார். எனவே தனது புகார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருப்பதாக தெரிவித்தார். கணவர் சரவணனும் அவரது இரண்டாவது மனைவியும் சேர்ந்து அப்படி தன்னை தாக்கி கொலை மிரட்டல் விடுவதாகவும் தன்னை அடித்து துன்புறுத்துவதாகவும் சாப்பாடு கூட போடவில்லை என்றும் தெரிவித்தார் சூர்யாஸ்ரீ.
மேடம், உங்களுக்கு காதல் திருமணமா எப்படி திருமணம் பண்ணீங்க அவரை?
காதல் திருமணம். அவங்களே காதலிச்சு என்னை வந்து துரத்தி துரத்தி காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ நாள் மேடம் உங்க மூணு பேர் கூட வாழ்ந்துட்டீங்க நீங்கள் மூணு பேரும்?
மூணு பேர் கூட நான் வாழலை. நடுவில் பார்ட்டிஷன் இருக்குது, அது ஒரு கதவு மட்டும்.
ஆ
அந்த பக்கம் அவங்க இருக்காங்க, இந்த பக்கம் நான் தனியாக இருக்கேன்.
ஆ இப்போ உங்களை கவனிக்கிறது இல்லையா? உங்கள் இப்போ உணவு சாப்பாடு அதெல்லாம் யார்?
ஒன்றும் கண்ணு சாப்பாடு இல்லை, எதுவுமே கிடையாது. இந்த பிரச்சனைகள் வேறு, இதுக்கு வேற செலவு. நான் எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி, ஏதோ எங்கள் அண்ணா எங்கள் அக்கா எல்லாரும் கடன் வாங்கி கொடுக்குறாங்க, அதை வச்சு தான் நான் வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். இதில் வேறு வந்து நீ வந்து அது கட்டலை இது கட்டலைன்னு அது ஒரு பிரச்சனை. ஆனால் வீடு மட்டும் எனது, வீடு மட்டும் எனதுன்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டுக்கும் நான் காசு கொடுத்துருக்கேன், அந்த வீட்டுக்கும் நான் வந்து இது கட்டியிருக்கேன்.
இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
சாப்பாடுங்கெல்லாம் அந்த எங்கள் அண்ணா எல்லாம் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறாங்க.
உங்கள் கணவர் போடுறது இல்லையா?
சா கொடுக்கறது இல்லை, ஒத்த பைசா கொடுக்கறது இல்லை. ஆயிரத்தி அக்ரிமெண்ட்டு போட்டுட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வந்து ஒரு பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க.
அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தாருல மேம், அது சொல்லுங்கள்.
அந்த பத்து லட்சத்துலவும் அவங்க கடன் அடிச்சுட்டு எல்லாமே போக ஒன்றுமே இல்லை என்கிட்ட. எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் பண்ணலை. கோர்ட்டில் கேஸ் நடக்குது. இது பூந்தமல்லியில் வந்து டைவர்ஸ்க்கு டைவர்ஸ் நோட்டீஸும் அவங்க தான் அமைச்சிருக்காங்க.
என்ன கேஸ் மேடம் நடக்குது?
நான் மெயின்டெனன்ஸ் போட்டிருக்கேன், இது வரைக்கும் மெயின்டெனன்ஸும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, கோர்ட்டுக்கும் ஆஜராகிறதில்ல. பூந்தமல்லியில் வந்து மீடியா போட்டிருந்தாங்க, நாலு மீடியாவும் வந்து ஆஜராகலை.
ஆ
பூந்தமல்லி அது ஸ்ரீபெரும்புதூரில் வந்து நான் மெயின்டெனன்ஸ் கேஸ் போட்டிருக்கேன். அது வந்து நான் அறுபது தடவை நான் போயிருக்கேன், நாலு தடவை தான் அவங்க வந்திருக்காங்க.
இப்போ உங்களுக்கு என்ன தேவை மேடம் உங்களுக்கு?
எனக்கு முதல்ல ப்ரொடெக்ஷன் வேணும். எனக்கு வந்து
பயமாக இருக்குது சொல்லுங்கள், வீட்டுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது.
வீட்டுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது. எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும், எனக்கு ஜீவனாம்சம் வேணும்.
ஜீவனம்.
ஜீவனாம்சம்னா எனக்கு மந்த்லி இல்லை, இவங்கக்கிட்ட மந்த்லி எல்லாம் எனக்கு எனக்கு கிடையாது. ஒன் டைம் செட்டில்மெண்ட் எனக்கு வேணும்.
தற்போது தனது உறவினர்கள் கொடுக்கும் பணத்திலேயே உயிர் வாழ்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனது உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு சரவணன், அவரது மனைவி ஸ்ரீதேவியும் காரணம் என தெரிவித்துள்ளார். தனது புகார் மீது உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சரவணனும் இரண்டாவது மனைவியும் தன்னிடம் சண்டையிடும் வீடியோ ஒன்றையும் போலீசாரிடம் கொடுத்தார்.
என் உயிருக்கு வந்து பயங்கர பிரச்சனையாக இருக்குது. டெய்லி இந்த சண் சண்டை சச்சரவு கூட நான் இருக்க முடியாது. அதனால என்ன நடந்தாலும் இதுக்கு பொறுப்பு நடிகர் சரவணன்னு, கூட இருக்கிற செகண்ட் ஒய்ஃபு ஸ்ரீதேவி,
செகண்ட் ஒய்ஃப் ஸ்ரீதேவி.
நீங்கள்
இவங்க தான். நான் அடித்து சொல்கிறேன், எனக்கு வேற யாரும் வந்து எனிமீஸ் கிடையாது.
நீங்கள் எதுவும் திரைப்படத்தில் நடிச்சிருக்கீங்களா மேடம்? நீங்கள் எதுவும் நடிச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான் கஸ்டம்ஸ் கிளியரிங் ஏஜென்ட்டு. சொந்த ஆஃபீஸ் வச்சு நான் வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருந்தது. கஸ்டம்ஸ் கிளியரன்ஸு, ஃப்ரைட் ஃபார்வார்டிங்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷனு
அவருக்கு எப்படி
எல்லாத்தையும் அவருக்கு தான் செலவு பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
மூணுமே பண்ணியிருக்கேன்.
அவருக்கு என்னென்ன மாதிரி என்னென்ன மாதிரி உதவி பண்ணிருக்கீங்க மேடம்?
இந்த கா நான் சம்பாதிச்ச காசு மொத்தமாகவே அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கேன்.
பிரச்சனை இருக்கு.
அவங்களுக்கு வந்து வீட்டிலையே வந்து துரத்தி விட்டாங்க, எதுவுமே கிடையாதுன்ட்டு. அவங்க ஒன்றும் இல்லாமல் என்கிட்ட வந்து வளர்த்தும் போது எல்லாத்துக்கும் நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க சாப்பாடுலேருந்து, அவங்க வந்து வாடகைக்கு ஆஃபீஸ் வச்சதுலேருந்து, எங்கள் வீட்டு வாடகைலேருந்து எல்லாம் நான் பார்த்ததுனால எனக்கு குழந்தை பற்றி யோசிக்க டைம் இல்லை எனக்கு. நான் என்ன பண்ண முடியும்? இவங்க சம்பாதிச்சு கொடுத்துருந்தா நான் குழந்தை பெற்றிருப்பேன்.
ஓகே,
அதுக்கு போய் இப்போ வந்து என்னை பிரச்சனை பண்ணுறதுல வந்து அர்த்தமே இல்லை. அதனால் அது எது நடந்தாலும் எல்லாத்துக்கும் யாராவது வந்து அடித்தா கூட இவங்க தான்.
சரி, ஓகே.
ஏன் எனக்கு வந்து வேறு யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற சரவணனுக்கு பெரிய தொகை கிடைத்தது. அப்போது அதில் பங்கு கிடைக்கவில்லை என்று சூர்யாஸ்ரீ போர்க்கொடி தூக்கினார். அதில் சிறு தொகை கிடைத்ததும் புகாரை வாபஸ் பெற்றுக்கொண்டார். தற்போது சரவணன் திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் வெப் சீரிஸில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். அண்மையில் சேலத்தில் ஸ்டுடியோ ஒன்றையும் சொந்தமாக திறந்தார். இதன் எதிரொலியாகவே வீட்டில் உள்ள செருப்பு வைக்கும் ஸ்டாண்டை தூக்கி வீசியதற்காக கொலை மிரட்டல் புகார் அளித்திருப்பதாக சரவணன் தரப்பில் ஆதங்கம் தெரிவித்தனர்.
இதை இதை எடு, இதை எடு. இங்க வச்சுக்க வேண்டியதானே நீ?
ஏய் போடி போடி,
இங்க வச்சுக்க வேண்டியதானேன்னு கேக்குறேன்.
போ போ.
நீங்க போயிருங்க, அந்த பக்கம் போங்க போங்க, நீங்க போங்க முதல்ல.
இது கூட்டுமா
இதை எதுக்கு இப்படி கட்டி வச்சிருக்கிற இந்த இடத்துல? எதுக்கு கட்டி வச்சிருக்கிற? என்னது கட்டி வச்சிருக்கிறேன்னு கேக்குறேன். கதவை சாத்திட்டு வீடியோ வீடியோ எல்லாத்தையும் எடு. வீடியோ எடுத்தா ஒன்றும் தப்பு இல்லை. உன் இடத்த வச்சுக்க வேண்டியதானே நீ? எதுக்கு இங்க கொண்டு வந்து வைக்கிற? நீ சாமி கும்பிடலன்னா இருக்கிறவங்க சாமி கும்பிட முடியாதா?
வீட்டுக்குள்ள இருக்கிறதே தப்பு.
வீடு வந்து உன் பேர்ல இருக்கா நான் கேக்குறேன். உன் பேர்ல இருக்கான்னு கேக்குறேன். வீடு யார் பேர்ல இருக்கு வீடு?
வீடு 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 தொடச்சிட போறேன், இரு நான் பார்த்துக்கிறேன்.
இதை கட் பண்ணுங்க முத.
அது கட் பண்ண முடியாது.
சங்கிலி போட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டு என்ன இம்சை பண்ணிட்டு இருக்கிற நீ? வீட்டுல ஒழுங்கா இருக்க முடியாம
இந்த ரவுண்ட் விடு, கை விடு.
வீடியோ எடுத்து போய் கம்ப்ளைண்ட் பண்றது, இப்படி பிரச்சனை பண்ணி இதுதானே. போய் காசு கொடுக்கறதுக்கு போய் வேற வழியை பாரு. போ, காசு கொடுக்கறதுக்கு வேற வழியை பாரு.
அதையும் எடு.
எல்லாம் கட்டி கட்டி வச்சுக்கிட்டு குப்பையை இவ்வளவு மண்ணை போட்டுக்கிட்டு அந்த இது இருக்கா
ஆ கத்தி எடு, கத்தி எடு. அந்த இடத்த கூட்டி ஒழுங்கா வை, தண்ணி ஊற்று.
பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டு போயிட்டு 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 ஸ்டேஷன்ல போய் உட்காந்துக்கிறது, கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணிக்கிட்டு.
எடுத்து தூக்கி போடுற கீழே.
இது கழட்ட முடியலையே. யாராவது இப்படி செங்கிலியை வந்துட்டு இப்படி கட்டி வைப்பாங்களா?
ஒழுங்கா பொறுமையாக கழட்டு.
எந்த பைத்தியக்காரியுமே அப்படி பண்ண மாட்டா. சங்கிலியை கொண்டு வந்து கட்டி வச்சு பிரச்சனை பண்ணிக்கிட்டு வேணும்னே.
இது உள்ள விட்டு இது எடு. ஆ எடுத்து தூக்கி மேலே போடு, வெளியே போடு. ஓகே,
ரேகா,
கீழே போய் போடு.
வா. நான் அவ்வளவு நேரம் தூக்கி போனேன்.
நீ போய்
வா ரேகா, எடுத்து வா, கீழே வச்சுக்கா வா.
கீழே வா. இதை எடுத்து போய் கீழே போடு.
என்ன பிரச்சனை? டெய்லி பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இங்க இழுத்து வைக்க, இங்க உனக்கு வைக்க இடம் இல்லையா? நான் கேக்குறேன்.
இல்லை இல்லை, இங்கே எதுவும் வைக்கக்கூடாது.
இல்ல இடம் இல்லையான்னு கேக்குறேன். இப்படி செல்போன் எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இப்படி மண் இந்த இடத்துல எல்லாம் வீடுல முன்னாடி முன்னாடி கூட்டி இப்படி தள்ளிட்டு கிடந்தா யார் கேட்காம இருப்பாங்க? இப்படி திமிர் பண்ணிட்டு இருக்கிறா இங்க நின்னுகிட்டு, இடுப்புல கைய வச்சுட்டு இவ்வளவு இவ்வளவு திமிர் பண்ணிக்கிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறா.
உள்ள குவார்டர் அடிச்சிருக்கா, எவ்வளோ அடிச்சிருக்காங்க?
ஆஹ் குவார்டர் அடிச்சுட்டு இன்னைக்கு ஃபுல் போதை வெளியே திறக்காம இப்ப சாயந்தரம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறா. முகத்தை காமி, குடிகார முகத்தை காமி, ஏன் காமிக்க மாட்டேங்கிற? லைட் வச்சு மறைச்சிட்டு இருக்கிற. வீடியோ எடுக்கிறல்ல, காமி குடிகாரி. வேலை இல்லைன்னா உனக்கு வேலை இல்லைன்னா போய் வேற எங்கேயா சண்டைக்கு போ, ஏன் எங்க கிட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்கிற? போனா போதும் போனா போதும் நம்மளும் வந்துட்டு எதுவும் கேட்க கூடாது. பார்க்க பார்க்க திமுரு. உள்ள மூணு ரூம் இருக்குதுல்ல உனக்கு, பத்தாதா உனக்கு அந்த இடம்? கேக்குறேன். வயசு தானே அதிகமா இருக்குது, வயசு அறிவு இல்லை உனக்கு?
போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாளாம். டெய்லி.
அறிவு இருக்கா இல்லையா உனக்கு நான் கேக்குறேன்.
ஊருக்குள் அவனவன் ஒரு மனைவி கேட்கிற கேள்விக்கே பதில் சொல்ல தெரியாமல் விழி பிதுங்கி திரிகிறான். இந்த நிலையில் இரண்டு மனைவிகளையும் ஒரே அபார்ட்மெண்டில் எதிர் எதிர் பிளாட்டுகளில் குடிவைத்துக் கொண்டு ஒரு மனைவியுடன் குடித்தனம் நடத்தி கொண்டு முதல் மனைவியை ஒதுக்கி வச்சா வம்பு மட்டுமா வரும்? யோ சித்தப்பா, வழக்கும் சேர்ந்து வருமியா என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். முதல் மனைவியிடம் விவாகரத்து பெறாமல் இரண்டாவது திருமணம் செய்தது தப்பு என்பதை வைத்தே ஒவ்வொரு முறையும் சரவணனை தனது வழிக்கு கொண்டு வருகிறார் சூர்யாஸ்ரீ. இந்த முறை சரவணன் மீது எஃப்ஐஆர் விழுமா, வழக்கம் போல சி எஸ் ஆருடன் சமாதானமாகி விடுவார்களா என்பது போலீசார் விசாரணைக்கு பின்னர்தான் தெரிய வரும். நமக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று பாசத்தை சாதகமாக்கி செய்தாலும் சட்டம் சரவணனுக்கு பாதகமாக இருப்பதால் குற்றம் கேடு தரும்.